ஒரு வீட்டில் ஒரு அப்பாவும் மகளும் பட்டம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அப்பா மகளை பார்த்து கேட்டாரு, பாப்பா இந்த நூலுடைய வேலை என்ன சொல்லு? பாப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம, அப்பா இந்த நூல் தான்ப்பா இந்த பட்டத்துடைய சுதந்திரத்தையே கெடுக்குது அப்படின்னு சொன்னான். அப்பா சொன்னாரு, இல்லம்மா இந்த நூல் தான் இந்த பட்டத்தையே பறக்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்திரிக்கோலால அந்த நூலை வெட்டி விட்டாரு. இப்ப பட்டம் ஆரம்பத்துல தாறுமாறா பறந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த பட்டம் அப்படியே கீழே விழுந்துச்சு. இதே போலதாங்க நம்மளுடைய பெற்றோருடைய கண்டிப்பும் அவங்க நம்மளை இறுக்கி பிடுக்கி வச்சிருக்கிறதாகவும் நமக்கு சுதந்திரமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே. இந்த சுதந்திரம் தற்காலிகமானது தான். நம்ம எண்ணம் போல இஷ்டம் போல நம்ம எப்படினாலும் வாழலான்னு வாழ்வோம். ஆனால் இந்த வாழ்க்கை ரொம்ப நாள் நீடிக்காது, சீக்கிரத்தில் கீழே விழுந்துருவோம். அதனால தான் வேதம் சொல்லுது, உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம பெற்றோருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்பிடிஞ்சோம் அப்படின்னு சொன்னா ஏசப்பா கண்டிப்பா நம்மளை உயர்த்துவார்.